வணக்கம் நண்பர்களே. ஓ அண்ணாமலை வந்து பதவி இல்லாத இல்லாட்டியும் அவர் பிரிஸ்காக அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கார். தொண்டர் அவர் தான் சொல்லியிருந்தார்ல, இங்கே தான் இருப்பேன், ரெண்டு திராவிடத்தை ஒழிப்பேன். இவங்க ஏதோ போய் எங்கேயோ இந்த சில சில்லறைகள் வந்து பதவிக்கு ஆசைப்பட்டு ஏடிஎம்கேயோட கூட்டணி வச்சு எடப்பாடி நம்ப தகுந்தவர் இல்லை, திருப்பி அதே தான். எப்போ வேணாலும் நாற்பது ஐம்பது சீட்டு ஒன்றுமே டிசைடிங் இல்லாத விஜய்க்கு தரேன்பார். ஆனால் பாஜக தர்றதுக்கு இது பண்ணுவார். இப்போ இவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்திருக்கு பாஜக. உண்மையாலே ஐம்பது அறுபது டிக்கெட் மேலேயே தரணும். ஏன்னா எல்லோரும் பகிர்ந்து கொடுக்கணும்ல. என்ன செய்வாங்கன்னு தெரில. அவர் வந்து இந்த திருமாவளவன் இந்த மாதிரியெல்லாம் கம்யூனிஸ்ட்டு என்ன இப்போ இப்போ சொல்கிறாரு, அன்றைக்கி கிடச்சா அதுக்கு தான் போவாருன்ற மாதிரியும் வருது. இது என்னன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இவர் வந்து எப்படி கொண்டு போய் பன்னெண்டு பன்னெண்டு பர்சன்டேஜ் இண்டிவிஜுவலாக பன்னெண்டு பர்சன்ட் நிறுத்தினார். இப்போ எங்கே இருக்குன்னு பாஜக அப்படி மக் இப்போவும் யங்ஸ்டர்ஸ்ட்டு அவருக்கு இது இருக்குது. இப்போ விஜய் சொல்கிற மாதிரிலாம் வந்து எந்த நடிகருமே விஜய் உட்பட எம்ஜிஆர் ஆக முடியாது. எம்ஜிஆர்னால தான் டிஎம்கே. அதுக்கப்புறம் கருணாநிதி கையில் கொடுத்து அது வந்து ஒரு அபத்தமான செயல் எம்ஜிஆர் வந்து அது சாபக்கேடு தமிழக மக்களுக்கு. அது ரெண்டாவது, அது முடிஞ்சு போன கதை, எல்லாம் போயாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னா, ஆனால் அவருக்கு இருந்த அந்த செல்வாக்கு எல்லாம் படுத்துட்டு ஜெயிச்சார் அங்கே, அதெல்லாம் வேறு விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு காங்கிரஸும் உணவு பற்றாக்குறை என்னமோலாம் பேசினா அதான் இன்னும் எந்திரிக்க முடியல காங்கிரஸ். சரி, இப்போ அப்போ இப்படி இருக்கும்போது அண்ணாமலை வந்து அவர் தான் பண்ணது. இப்போ நயினார் வந்து அந்த ஏடிஎம்கேயோடைய அப்படியே பி டீம் மாதிரியே இருக்கார். ஏன்னா அங்கேருந்த நபர் சொல்லி பிரயோஜனம் இல்லை. அப்படிங்கும்போது இப்போ ரிப்போர்ட் போகும்போது அவர் மாதிரி அடித்து ஆடுறதில்லை. ஏன்னா இவர் ஏஜ் ஆகுது, யங்ஸ்டர்ஸ் இருப்பு இல்லை. அப்படிங்கும்போது இது மாதிரி இந்த அளவுக்கு பண்ண முடியுமான்றது தெரியல, வார்ன் பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஒன்றும் இல்லை, இப்போ விவசாயிகளுக்கு இந்த கொங்கு பெல்ட்டில் விவசாயிகளுக்கு ரோடு போட்டால் பாதிக்கும் போது மேப் எடுத்துகிட்டு அவருக்கு நிதின் கட்கரிக்கிட்டே போயிட்டார் அண்ணாமலை. இந்த மாதிரி விவசாயிகள் பாதிக்கும், நீங்கள் பார்த்து இது பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறாங்க, செஞ்சு தரேன்றாங்க. இதெல்லாம் கிரெடிட்டு அண்ணாமலைக்கு. பதவி இல்லாட்டி செய்ய முடியும், நேராக போய் பார்க்க முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த நயினார் கேட்டால் எனக்கு ஃபோன் வரலைங்கிற அவர் தான் பழைய பகையில் பழசு அவருக்கு பன்னீர் ஜெயலலிதா படம் இருக்கும்போது இருந்ததுக்கு ஏதோ நீக்கி ஏதோ பண்ணதெல்லாம் இப்போ இவருக்கு வஞ்சன்ஸ் வைக்கிறது. ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போ ஃபோன் எடுக்க அவர் ஃபோனை காமிக்கிறார் பன்னீர். இப்போ இந்த பன்னீர் முக்குலத்தோர் ஓட்டு வேணும். ஏன்னா ஏடிஎம்கே ஒன்றும் செல்வாக்கு இல்லை. அப்போ ப தினகரன் இருந்தாலுமே இப்போ வந்து ஆர்கனைஸ் செக்ரட்டரி வர போகிறார் நாளைக்கு. அதுக்கப்புறம் மோடி வரும்போது அண்ணாமலை மூலியமாக ஓபிஎஸ் இப்போ ஸ்டாலின்கிட்ட போனார் இல்லையா, அங்கே சேர்றதுக்கு இல்லை, ஓட்டை போய்க்கு திருப்பி உள்ளே கொண்டுற மாதிரி மோடிட்ட காதில்.